நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் கோயிலில் நீங்கள் உள்ளே வந்த உடனேயே தரிசனம் பண்ணுறது ஸ்ரீ வலம்புரி விநாயகர். விநாயகரை நீங்கள் வேண்டிட்டு எந்த விஷயம் நீங்கள் ஆரம்பித்தாலும் அவரை நினச்சிட்டு நீங்கள் செஞ்சாலுமே நிச்சயமாக அது வெற்றி தான். வலது பக்கம் விநாயகர் பெருமான். புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகப்பெருமான் தம்பதி சமேதரம் இங்கே நீங்கள் காட்சி கொடுக்கறத தரிசனம் பண்ணலாம். இங்கே முருகருக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிருத்திகை பூஜைகள்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நம்ம கோயில் பற்றின எல்லா நிகழ்ச்சிகளும் நம்மளுடைய யூடியூப்பில் நாம் பக்த ஆஞ்சநேயர் நாகாத்தம்மன் கோயில் தான் நம்ம வீடியோ பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்கோம். அதே மாதிரியே நீங்கள் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனை தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அப்படியே நம்ம சுற்றி வரப்போகிறோம். மாதிரி இப்போ வருகிற 11ஆம் தேதி தைப்பூசம் இருக்குது. இந்த தைப்பூசத்தை முன்னிட்டு இங்கே பால் குடம் அபிஷேகம் அம்மனுக்கு நடைபெற இருக்கு. காலையில் 9 மணி அளவில் நடைபெற இருக்கு. முருகர் கோயிலில் எல்லா இடங்களிலுமே தைப்பூசம் வந்து வெளிநாடுகளில் கூட மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பக்தியோட இந்த தைப்பூசத்தை கொண்டாடிட்டு வராங்க. எப்படி நம்ம பொங்கல், தீபாவளி இந்த மாதிரி நம்ம ஊரில் பெருசாக கொண்டாடுறோமோ அதே மாதிரியே தைப்பூசம் அப்படின்றது முருகர் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே உலகத்தில் இருக்க எல்லாருமே சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னே நம்ம சொல்லலாம் இந்த தைப்பூசத்தை. தைப்பூசம் வருகிற 11ஆம் தேதிக்கு அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் நாகாத்தம்மன் திருக்கோயிலில் பால் அபிஷேகம், பால் குடம் ஊர்வலமும் இந்த கோயில் சுற்றி செய்யறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நடைபெற இருக்கு. நீங்களும் வந்து கலந்துக்கணும்னா நிச்சயமாக கலந்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை 11ஆம் தேதி தைப்பூசம். இங்கே நீங்கள் அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் அனுமன்ஜியை தரிசனம் பண்ணலாம். இங்கே ஆஞ்சநேயர் ஜெயந்தி மற்றும் சனிக்கிழமைகளில் புரட்டாசி மாதங்களில் பஜனைகள், அபிஷேகம், அலங்காரம்னு அவ்வளோ ஒரு சிறப்பாக இங்கே பக்த ஆஞ்சநேயர் கோயில் சிறப்பாக வழிபாடு விசேஷங்கள் நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஊர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்த ஆஞ்சநேயர் கோயில் அப்படின்னு நாகாத்தம்மன் கோயில் கூடவே பக்த ஆஞ்சநேயரும் இங்கே அருள்பாலிப்பதனால விசேஷங்கள் சனிக்கிழமைகளில், புரட்டாசி மாதங்களில், அனுமன் ஜெயந்தி அப்போலாம் சிறப்பாக இங்கே நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்கே நாம் நாகர் சன்னிதானங்களை தரிசனம் பண்ணலாம். இது வந்து ஒரு பெரிய அரச மரம். இந்த அரச மரத்தில் விநாயகர், அம்மன், நாகர், நாக தேவதைகள் இவங்களையும் நம்ம இங்கே தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாக தோஷம் இருக்கிறவங்க அதே மாதிரி நாகர் சன்னிதானத்தில் வந்து நீங்கள் விளக்கேற்றும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை தோஷங்கள் நீங்கி சிறப்பாகும்.
சுற்றி நம்ம பார்க்கும் பொழுது ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவிலில் இங்கே வந்து 108 அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருடைய போற்றிகள் இங்கே அழகாக எழுதியிருக்காங்க. நீங்கள் அனுமன் கோவிலுக்கு இங்கே நாகாத்தம்மன் கோவிலுக்கு வரும்பொழுது அனுமனுடைய நாமங்களையும் நீங்கள் சொல்லலாம். ஸ்ரீ அஞ்சனை புதல்வா போற்றி, ஸ்ரீ அறக்கரை அழித்தாய் போற்றி, ஓம் அரியணை தாங்குவாய் போற்றி, ஓம் அபயம் வரதம் போற்றி, ஓம் அற்புத சக்தியே போற்றி, ஓம் அனுமன் உருவே போற்றின்னு நிறைய போற்றிகள் இருக்கு. 108 போற்றிகள் வரைக்கும் இங்க எழுதியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரோடு வந்து ஓல்டு ஜிஎஸ்டி ரோடு சொல்லுவாங்க. மேலே வந்து பெருங்களத்தூருக்கும் தாம்பரத்திற்கும் இப்போ பிரிட்ஜ் வேலை போயிட்டுருக்கு. அதனால் கோயில் வந்து மெயின்லேயே இருக்குது. நீங்கள் பெருங்களத்தூர் நீங்கள் வந்தீங்கனாலே இரும்புலியூர் பக்கம் ஆஞ்சநேயர் கோவில், நாகாத்தம்மன் கோயில் சொன்னாலே எல்லாருமே வழிகாட்டுறது இந்த கோயிலை தான். ஸோ மேலே வந்து பிரிட்ஜ் வேலை இங்கே போயிட்டுருக்கு. கோயில் சுற்றி நம்ம வந்துட்டோம். இங்கே ஒரு வழி இருக்குது, ஆனால் இப்போ அதை அடைச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கோயில் முழுக்கவே நம்ம சுற்றியாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் வாங்க, வந்து கோயில்களை தரிசனம் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உபயங்களை கொடுத்து ஏதாவது ஒரு பூஜைகளில் நீங்களும் உபயதாரர்களாக இருந்தால் கோவில் பூஜைகளில் நீங்களும் உதவணும்னு கேட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் இன்றைக்கு தை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஒரு சிறப்பான அபிஷேகம் அலங்காரம் அம்மனுக்கு நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த தரிசனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளே நம்ம ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம அம்மனுடைய அலங்காரம் அபிஷேகத்தை தரிசனம் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஓல்டு ஜிஎஸ்டி ரோடு, இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் அமைந்திருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில். இந்த திருக்கோயிலில் இன்றைக்கு தை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நாகாத்தம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேகம், பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது. உபயதாரர்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். ஸ்ரீ தனுஷியா ப்ளூமெடல்ஸ் எம்சாண்ட் பி சாண்ட் யூனிட் திருநீர்மலை, உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க தான் இன்னைக்கு உபயதாரர்கள். பெருமதிப்பிற்குரிய திரு திரவியராஜ் ஐயா அவர்களுடைய குடும்பத்தினர் தான் நம்ம இன்னைக்கு தரிசனம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்றத அவங்க தான் அது காரணம். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய thank பண்ணிவிட்டு இப்போ நம்ம கோயில் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க.
Dhanusha blue metals M sand P sand unit Thiruneermalai. ஏற்கனவே நம்ம சார் தனுஷா ப்ளூ மெட்டல்ஸில் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்காங்க எல்லாருமே. ரொம்ப சந்தோஷம் சார். இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு உபயம் தை வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சார், எதனால் சார் இன்னைக்கு தை வெள்ளிக்கிழமை இவ்வளோ சிறப்பு? இன்னைக்கு வருஷம் வருஷம் பண்ணுவீங்க,
நாங்கள் வருஷம் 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 பால் அபிஷேகம் பண்ணுவோம் தை வெள்ளிக்கிழமை.
அதனால இந்த வருஷமும் தொடர்ந்து.
எங்கள் சாமியை நினச்சிக்கிட்டு நாங்கள் இங்கே வந்து பண்ணிடுறோம்.
அப்படி உங்கள் குலதெய்வம் யார் சார்?
எங்களது குலதெய்வம் அம்மாள் வந்து திரவியங்காத்தால் கருவங்காத்தால், திரவியங்காத்தால் கருவங்காத்தால் ரெண்டு சாமி இருக்குது.
திரவியம்.
திரவியம் காத்தால் கருவீரம் காத்தால், அதை நினச்சிக்கிட்டு நாங்கள் இங்கே வந்து
ஆஹா, சரி சார். எந்த ஊர் சார் அவங்க குலதெய்வம்?
அவங்க எங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி மாவட்டம். அவங்கள நினச்சி இங்கே தை வெள்ளிக்கிழமையில் வருஷா வருஷம் தொடர்ந்து பண்ணிடுவீங்க.
தை வெள்ளிக்கிழமை வருஷம் வருஷம் நாங்கள்.
சரி சார், உங்கள் யூனிட் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னு குடும்பத்தார் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். அக்காவும் இருக்காங்க, அவங்களுடைய சிஸ்டர்ஸ் இருக்காங்க, ஃபேமிலியோட எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் sir. Thank you sir, thank you.